வணக்கம் கடகராசனியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் டிசம்பர் மாதம் இருபதாம் தேதி குரு பகவான் வக்ர நிவர்த்தி பெறுகிறாரு இதன் காரணமாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு நகநிலைகளின் ரீதியாக அமைய இருக்கும் சாதகங்கள் என்ன பாதகங்கள் என்ன கடகராசனிங்கர்களை பொறுத்தவரைக்கும் இந்த டிசம்பர் மாதம் இருபதாம் தேதி வக்ர நிவர்த்தி பெறும் குருவால் மேஸ் ராசிக்கு கோடீஸ்வர யோகம் உறுதிங்க அது மட்டும் இல்லாம இந்த காலகட்டங்கள்ல மற்ற கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மேஷத்தில் குரு பகவானும் கண்ணியில் கேதுவும் துலாம் ராசியில் சுக்ரனும் விற்சகத்தில் செவ்வாய் புதன் வக்ரகதியிலும் ராசியில் சூரியனும் கும்பத்தில் சனி பகவானும் மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க இதனால் கடகராசினியர்களுக்கு கூடீஸ்வர யோகம் பெறக்கூடிய அளவிற்கு என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம் அதற்கு முன்னாடி குரு பகவானை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம் இந்திரன் உட்பட முப்பது முக்கோடி தேவர்களுக்கும் ரிஷிகளுக்கும் குருவாக விளங்குவதால் பிரகஸ்பதி என பூஜிக்கப்படும் குரு பகவான் நவகிரகங்களில் நாயகன் என போற்றப்படும் சூரியனுக்கும் ஆச்சாரியனாக திகழ்பவர் ஜாதகத்தில் தான் இருக்கும் ராசியிலிருந்து ஐந்து ஏழு ஒன்பதாம் ராசிகளை தன் சுப பார்வையினால் தோஷங்களை போக்கும் கருணையும் சக்தியும் பெற்றவர் குரு பகவான் தாங்க இவர வியாழன் பிரகஸ்பதி பொன்னன் என்ற பயல பெயர்களும் இவருக்கு உண்டு அதிசாரம் பக்ரம் ஆகியவற்றால் பாதிக்கப்படாத கிரகம் இவர் மட்டும்தான் தவத்தினாலும் பக்தி ஒழுக்கம் நேர்மை வைராக்கியம் ஆகியவற்றினால் உயர்ந்த பிரம்ம ஞானிகள் பக்தியில் உயர்ந்த பாகவத தோர்மர்கள் அறிவினால் உயர்ந்த மாமைதிகள் தர்ம சிறிதும் பெறலாது மக்களை தனது குழந்தைகளாகவே பாவித்து நாட்டை ஆளும் மாமன்னர்கள் பிற்சிறந்த பதிவிரதைகள் வேதங்களையும் கற்றுணர்ந்த பெரியோர்கள் பசுக்கள் பிறர் துன்பங்களையும் தன் துன்பம் போல் பாவித்து இறக்க குணம் கொண்ட உத்தமர்கள் ஆகியோருடைய ஜனனகால கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்த்தார் குரு சிறந்த சுபபலம் பெற்றிருப்பது தெரியும் ஜனனகால ஜாதகத்தில் குரு சுபபலம் பெற்று பாவ கிரகங்களுடைய சேர்க்கை இல்லாமல் இருப்பின் நல்ல கல்வி உயர் பதவி உத்தமையான கற்பில் சிறந்த மனைவி அன்பாக பேசும் திறன் ஒழுக்கம் மனம் நிறைந்த நிம்மதியான வாழ்க்கை ஆகிய மக பேரு பெற்று வாழ்வர் இப்போ உலகில் சூரியன் சந்திரன் செவ்வாய் மூவரும் இவரது நட்பு கிரகங்கள் புதனும் சுக்கரனும் பகை கிரகங்கள் மீனம் அனுசு ஆகிய இரண்டு ராசிகளும் இவரது ஆட்சி வீடுகளாகும் கடகம் இவரது உச்ச ராசியாகும் மகரம் நீச்ச ராசி ஜாதகத்தில் குரு உச்ச பலம் பெற்று அவரது தசையும் வந்தால் அந்தந்த வயதிற்கும் காலத்திற்கும் ஏற்ப நற்பலன்களை வாரி வழங்கக்கூடியவர் இவருடைய ஜாதகத்தில் குரு பகவான் ஜாதகத்தில் பூர்வ புண்ணிய ராசியான ஐந்தாம் மடத்தில் சுபபலம் பெற்றிருந்தாலும் பார்வையால் பார்த்தாலும் அவரது தசை வரும்போது மகான்களுடைய தரிசனமும் கங்காஸ்தான பாக்கியமும் புண்ணிய தளங்கள் தரிசனம் ஆகியவை கிடைக்குங்க தெய்வீக பெருமை பெற்ற குரு குருபகவானுடைய குரு பகவானுடைய பிரதி தேவதை சதுர்முக பிரம்மா வியாழக்கிழமைகள் திருக்கோவில் ஒன்றிலோ அல்லது வீட்டின் பூஜை அறையிலேயோ தவறாது தினமும் நெய் தீபம் ஏற்றி வைத்து அவரை வழிபடும் எண்ணற்ற நன்மைகள் ஏற்படுங்க இப்படிப்பட்ட குரு பகவான் ஒரு ராசியை கடப்பதற்கு சுமார் பனிரெண்டு மாதங்களை எடுத்துக்கொள்வார் ஒவ்வொரு ஆண்டும் இவர் ஒரு ஒவ்வொரு புனித நதியில் இருப்பதாக புராணங்கள் கூறப்பட்டுள்ளது ஒரு நதியுடன் குரு பகவான் இணையும் அந்த ஒரு வருட காலம் அந்த நதியினுடைய புஷ்கரம் புண்ணிய காலம் என புராதான நூல்கள் விவரிக்கிறது இவற்றில் புனித நதிகளான கங்கை யமுனை சரஸ்வதி ஒன்று சேரும் தியாகை சேத்திரத்தில் குரு இணையும் புஷ்கர விழா உலக பிரசித்தி பெற்றது இந்த ஆண்டில் கங்கா நதியில் குரு சேர்வதால் கங்கா புஷ்கரம் என அழைக்கப்படுகிறது புஷ்கரம் புண்ணிய காலத்தில் அந்த குறிப்பிட்ட புண்ணிய நதியில் புனித நீராடுவது பல பல பிறவிகளினாலும் உடலாலும் உள்ளத்தாலும் அறிந்தும் அறியாமலும் சந்தர்ப்ப சூழ்நிலையினாலும் செய்துள்ள கொடிய பாவங்களுக்கும் கூட சூரியனை கண்ட பணி போல் அந்த விண் நீங்கி நீங்கிவிடும் என தர்மசாஸ்திர நூல்கள் அறிவுறுத்தியிருக்கு இப்படிப்பட்ட குரு பகவான் நிகழ்ந்து கொண்டிருக்கும் டிசம்பர் மாதம் இருபதாம் தேதி வக்ர நிவர்த்தி பெற்று மேசராசியில் அதாவது சமபலம் கொண்ட செவ்வாயினுடைய ஆட்சி வீடான மேசராசியில் சஞ்சரிக்க இருக்காரு அது மட்டுமில்லாமல் பிறவிகளேயே மிக சிறந்த பிறவி மானிட பிறவி அரிது அரிது மானிடராய் அரிது என்று சொல்லப்படும் இந்த பிரவியை மதிப்புள்ள பிறவியாக மாற்றக்கூடியவர் குரு பகவான் குரு பார்க்க கோடி நிவர்த்தி என்கின்ற பல மொழியும் குரு பார்த்தால் குபேரனாவான் என்கின்ற பழமொழியும் சிந்தித்து பார்த்தால் குருவினுடைய பெருமையை நம்மால் அறிய முடியும் ஜீவன உற்பத்திக்கு குருதான் காரணமாக இருக்கிறார் எனவேதான் ஒருவருக்கு சந்தான விருக்தி ஏற்பட வேண்டும் என்று சொன்னால் குரு பலம் இருக்க வேண்டும் என்று ஜோதிட நூல்கள் வலியுறுத்துகின்றன சக்கரத்தின் ஒன்பதாவது ராசியான தனுசு ராசியையும் பனிரெண்டாவது ராசியான மீன ராசியையும் ஆள்பவர் குரு காலத்தில் குருவை பிதுர் அதிபதியாகவும் சொல்லியிருந்தார்கள் அதாவது தந்தைக்குரிய காரணமாக குருவை சொல்லியிருந்தார்கள் இதை இரண்டு விதமாகவும் எடுத்துக்கொள்ளலாம் ஒன்று மனித பிற பிறப்பை தருகின்ற தந்தை இன்னொரு ஞானமாகிய பிறப்பை தருகின்ற தந்தை குரு இரண்டுக்குமே காரகத்துவம் படைத்தவராக விளங்கக்கூடியவர் ஒருவருடைய பிறப்பு நிகழ வேண்டும் என்று சொன்னால் குருவினுடைய திருவருள் இருந்தால்தான் நடைபெறும் பின்னால் சூரியனை தந்தைக்குரிய காரகனாக மாற்றிவிட்டார்கள் எல்லா கிரகங்களுக்கும் ஒளி தருபவனாக இருப்பவன் சூரியன் என்பதால் இதுவும் பொருந்தும் என்கின்றது இப்படிப்பட்ட குரு பனிரெண்டு பாவங்களில் எங்கு சஞ்சரித்தால் என்ன மாதிரியான நன்மைகள் ஏற்படும் என்று பார்க்கும்போது பொதுவாக குரு ஜென்மத்தில் இருந்தால் நீண்ட ஆயுள் இருக்கும் நல்ல நட்பு கிடைக்கும் லக்னத்தில் குருபலம் இழந்து பாவிகளுடன் சேர்க்கை பெற்றிருந்தால் உடல்நிலை பாதிப்பு காரியங்கள்ல தடைகள் ஏற்படலாம் குரு இரண்டாம் வீடான குடும்பஸ்தான அமர்ந்து கிரகத்தினுடைய கூட்டணியோடு இருந்தால் பணவரவு நன்றாக இருக்கும் குடும்பத்தில் ஒற்றுமை இருக்கும் இரண்டாவது வீட்டில் குரு தனித்து இருந்தாலோ வறுமை வாட்டும் மூன்றாம் வீட்டில் குரு இருந்தால் முயற்சியில் வெற்றி கிடைக்கும் மூன்றாம் வீட்டில் குரு தனித்திருந்தாலோ இளைய சகோதர தோஷம் ஏற்படும் நான்காம் வீட்டில் குரு இருந்தால் வசதி வாய்ப்பு கிடைக்கும் செல்வம் செல்வாக்கு அசையா சொத்து யோகம் இருக்கும் ஐந்தாம் வீட்டில் குரு இருந்தால் நல்ல அறிவாற்றல் ஏற்படும் சிறந்த குடும்ப வாழ்க்கை அமையும் ஐந்தில் குரு தனித்து இருந்தால் புத்திரதோஷம் ஏற்படும் ஆறாம் வீட்டில் குரு இருந்தால் எதிரிகளை வெல்லும் அமைப்பு ஏற்படும் பொருளாதார ஆரோக்கியம் அமையும் ஆறாம் வீட்டில் குருபலம் கோளாறுகள் ஏற்படும் குரு ஏழாம் வீட்டில் சூப்பர் பார்வையுடன் மன வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும் நல்ல வசதியான பெண் மனைவியாக அமைவார் குருபலம் இழந்தால் மன வாழ்க்கையில் பிரச்சனைகள் ஏற்படும் குரு எட்டாம் வீடான ஆயுள் ஸ்தானத்தில் குரு இருந்தால் நீண்ட ஆயுள் ஏற்படும் குரு தனித்தோ ஆவிகள் சேர்க்கை பலம் எழுந்தோ இருந்தாலோ நாய் பாதிப்பு ஏற்படலாம் ஒன்பதாம் வீடான பாக்கியஸ்தானத்தில் குரு இருப்பது நன்மை தனவரவு கிடைக்கும் பூர்வீகத்தில் அனுகூலம் கிடைக்கும் பத்தாம் வீட்டில் குரு இருந்தால் பதவி யோகம் உங்களை தேடி வரும் ஆபஸ்தானமான பதினொன்னாம் வீட்டில் குரு இருந்தால் தாராளமான பணவரவு கிடைக்கும் பனிரெண்டாம் வீடான விரயஸ்தானத்தில் குரு இருந்தால் வீண் செலவுகள் ஏற்படும் தே பனிரெண்டாம் வீட்டில் குரு அமர்ந்து சுபகிரகமான புதன் சுக்கரன் பார்வை பெற்றால் நிம்மதியான இல்லற வாழ்க்கை அமையும் இவ்வளவு மேன்மைகளை கொண்ட குருபகவான் பகவான் மேசராசியில் வக்ர நிவர்த்தி பெறுவதன் காரணமாக கடகராசினியர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான சாதகங்களெல்லாம் பட இருக்கு என்று பார்க்கும்போது இதுவரை கண்டக சனியாக இருந்த சனி சற்று விலகினாலும் அவர் வாய்ந்த காலகட்டங்களில் அஷ்டமசனியாக மாறுகிறாருங்க அதாவது சனி பகவானும் இன்றைய தினத்திலாவது இந்த டிசம்பர் இருபதாம் தேதியே கும்பராசியில் சஞ்சரிக்கிறாரு அவர் குடும்பஸ்தானத்தையும் பார்க்கிறார் என்பதை கவனத்தில் கொண்டு எடுத்தாலும் எச்சரிக்கையோடு இருக்க வேண்டுங்க இரண்டுக்குரிய சூரியன் ஆறில் இருப்பதால உங்களுக்கு தன வரவுகள் என்பது சிறப்பாகவே இருக்குங்க அது இல்லாமல் குறிப்பாக பார்க்கும்போது அரசாங்க அனுபவம் அனுகூலங்கள் உண்டுங்க அதனால தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்கள் அபிவிருத்தி சம்பந்தமான விஷயங்களுக்கு அல்லது வீடு கட்டுவதற்கு அரசாங்க சம்பந்தமான ஆவணங்களில் சம்பந்தமான விஷய விஷயங்களை மேற்கொள்ளும் போதும் சிறந்த ஒரு காலகட்டமா இந்த குருபகவானுடைய பகவானுடைய வக்ர நிவர்த்தி அமைஞ்சிருக்குது தொழில் ஸ்தானத்தில் குரு அமர்ந்து சுகஸ்தானத்தை பார்ப்பதாலும் அங்கே சுக்கரன் ஆட்சி பெற்று இருப்பதாலும் குடும்ப உறவுகள் சிறப்பாக இருக்குங்க பெரிய சிக்கல்கள் எதுவும் ஏற்படாது அதுவே ஏற்பட்டு கொண்டிருந்தாலும் அவை நீங்கி முற்றிலும் நன்மை ஏற்படக்கூடிய ஒரு தருணமா குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தி அமைஞ்சிருக்குது மூன்றில் உள்ள மனோரதங்களை ஆசைகளை எண்ணங்களை நிறைவேற்றி வைக்க இருக்காரு புதன் விலகி சாதகமாக இருக்குது உங்களுடைய குடும்ப பொருளாதார நிலையை மேம்படுத்துவதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் கடகராசினருக்கு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க அது மட்டும் இல்லாம உங்களுக்கு காரணமே இல்லாமல் மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு ஊதிய உயர்வு உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவற்றை தற்போது நீங்க எதிர்பார்க்கலாங்க கடகராசி சேர்ந்த ஒரு சிலர் தற்போது குடும்பத்தை விட்டோ அல்லது வீட்டை விட்டோ வெளியேறக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குதுங்க அப்படி ஏற்பட்டாலும் கவலைப்பட வேண்டாங்க இதுவும் நன்மைக்கு தான் என்பதை மனதில் எடுத்துக்கொண்டு அதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளும் போது நல்ல ஒரு முன்னேற்றம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாக இருக்குதுங்க ஒரு சிலருக்கு வெளிநாட்டு ஆர்டர்கள் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகளும் அதிகம் இருக்குதுங்க அதே மாதிரி சரக்குகளை அனுப்புவதற்கு முன்னர் முன்பணம் வாங்கி கொண்டு சரக்குகளை அனுப்புவது நல்லது இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு லாதிகம்பம் அதிகரிப்பதால் பழைய கடன்களை அடைத்து நிம்மதி பெறக்கூடிய ஒரு தருணமாகவும் குரு பகவானுடைய இந்த வக்ர நிவர்த்தி அமைஞ்சிருக்குது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க கடகராசினி பொறுத்தவரைக்கும் குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தி நிகழக்கூடிய தருணங்கள்ல இந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் சற்று கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது விரையாதிபதன் புதன் ஐந்தில் இரு இடத்தில் செவ்வாயோடு இருக்கிறாரு நீங்கள் எச்சரிக்கையோடு இல்ல அப்படின்னா தேவையற்ற பழி சொற்களை மற்றவர்களோடு பழகுவதில் வாய் வார்த்தை பேசுவதில் எச்சரிக்கையும் கவனமும் தேவைங்க தந்தையுடன் கருத்து வேறுபாடுகள் வரலாங்க சற்று அனுசரித்து வீட்டு கொடுத்து நடந்து கொள்வது நல்லது கடகராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது கால பைரவரையும் துர்கையையும் வணங்குங்க கருத்து தெளிவு ஏற்படும் என்பதை கிரகநிலைகள் தெளிவுபடுத்துது